அடங்க அப்பா.
வேகம் பத்தல, வேகம் பத்தல.
வேக வேக வேக.
எலும்புல அப்படியே நீங்க உங்க இலைய பாருங்க. சம்பத்கானோட Eating Challenge பண்றதுக்கு யார் யார் தயாரா இருக்கா? மொத்தமா மூணு பேர் பங்கெடுத்துக்கலாம். சம்பத்கான் கூட அஜித் யாரு?
எங்க டீம்ல வந்து அஜித் அஜித்
யார் அவரா?
எங்களை வந்து மாஸ்டரா இருப்பான்.
கோபி ரெண்டு, இன்னும் ஒரு ஆளு என்ன குட்டி சம்பத்கான். இவர் ஒருத்தர், இவர் ஒருத்தர், இன்னொருத்தர் வாங்க.
Chicken team, mutton team, sixty five team.
Ah right, okay. ஒன்னு ரெண்டு மூணு.
மூணு பேரு.
சம்பத்கான்
ஆள் தெரியல போட்டு நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா.
இவர் ஒண்ணு, இவர் ஒண்ணு, இவர் ஒண்ணு, இவர் ஒண்ணு, மொத்தமா நாலு பேரு சம்பத்கானோட Eating Challenge. யாரு ஜெயிக்கிறாங்களோ பாப்போம்.
ஜெயிக்கிறவங்களுக்கு சர்ப்ரைஸ் கிஃப்ட் ரெடியா இருக்குது.
வெள்ளை சாப்பாடு,
சாப்பாடு கிடையாது. சாப்பாடு எல்லாம் எங்களுக்கு சாப்பாடுலாம் எங்களுக்கு அலர்ஜி.
சாப்பாடு ஒரு கிலோ.
இந்த டீம் வராது எனக்கு. சாப்பாடு எல்லாம் எனக்கு ஒத்து வராதுப்பா, இறங்காதுப்பா.
சாப்பாடு, மட்டனு, சிக்கனு, சிக்ஸ்டி ஃபைவ் எல்லாமே செட்டா வச்சிடலாம் சரிங்களா? ஆனா வந்து சரிசமமா எடை போட்டு தான் வைப்போம் எல்லாருக்கும். தயாரா இருக்கீங்களா? எல்லாரும் ரெடியா இருக்காங்க. நம்ம தோட்டத்துல சப்ஸ்கிரைபர் மீட்டப் வச்சிருந்தோம். இங்க சமைக்கும் போதே எங்களுக்கு ஒரு ஐடியா வந்துச்சு, Eating Challenge பண்ணலாம். சம்பதுக்கான நிறைய பேர் பார்த்துட்டு இருப்பாங்க, நிறைய சாப்பிட்டுக்கிட்டே இருக்காரு அப்படின்னு. ஆனா நேர்ல பார்க்க இன்னைக்கு நிறைய பேர் வந்திருக்காங்களே, எப்படி சாப்பிட்றாரு டைரக்டா நேர்லயே பார்த்துடலாம். அதனால இப்போ இன்னைக்கு வந்து நாலு பேர் வந்து தயாரா இருக்காங்க. மேட்டுப்பாளையத்துல இருந்து அஜித் வந்திருக்காரு, முகில் திருப்பூர்ல இருந்து வந்திருக்காரு, ஈரோடு கோபி. இவர் யாருன்னு அறிமுகம் தேவையில்ல, நம்ம பெத்த பீஸ் பெருமாள். இதுல ஒரு சேலஞ்ச் இருக்கு. என்ன சேலஞ்ச் அப்படின்னா, இப்போ டைமர் ஆன் பண்ணி முன்னாடி வச்சிருவோம். யாரு ஃபர்ஸ்ட் சாப்பிட்றாங்க, யார் ரெண்டாவது சாப்பிட்றாங்க, யாரு மூணாவது சாப்பிட்றாங்க, யார் நாலாவது சாப்பிட்றாங்கன்னு நாலு பேருக்கு சரிசமமா வைக்க போறோம். சாப்பாடு, மட்டன் குழம்பு, சிக்கன் வறுவல் செட்டிநாடு இருக்கு, அவுச்ச முட்டை இருக்கு, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் இருக்கு. வச்சிடலாமா? இலையில தண்ணி தெளிங்க. சொல்றத நல்லா கேளுங்க. இலையில எலும்பு மட்டும்தான் இருக்கணும். இல்ல நான் வெங்காயத்தை ஒதுக்கி வச்சேன், கருவேப்பிலையை ஒதுக்கி வச்சேன்லாம் சொல்லக்கூடாது. அதெல்லாம் சாப்பிடுங்க, உடம்பு நல்லது. எலும்பு மட்டும்தான் இலையில இருக்கணும், அது மட்டும்தான் ஜெயிச்சிங்கன்னு ஒத்துக்கப்படும். ஃபர்ஸ்ட் பிரைஸ் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் பிரைஸ் ஆயிரம் ரூபா, ரெண்டாவது பிரைஸ் ஐநூறு ரூபா, மூணாவது பிரைஸ் இரநூறு ரூபா. ஆரம்பிக்கலாம், ஆரம்பிக்கலாம். வேகமா சாப்பிடுங்க.
எலும்புல அப்படியே
நீங்க உங்க இலைய பாருங்க, பக்கத்துல இலைக்கு போறாரு, உங்க இலைய பாருங்க.
வேக வேக வேக.
எலும்புல கறி இருக்கு, ஒத்துக்கப்படாது பாத்துங்க. எலும்புல கறி இருக்கு.
ஏ அவர் சிக்கனே முடிச்சிட்டாரு. அவரு ஆயிரம் ரூபாய் வாங்கிடுவாராட்டுக்குதுயா.
சொல்லுங்க, இதுல யார் ஜெயிப்பன்னு இப்போ ஒரு கமெண்ட் வருப்பா. நான் ஜெயிப்பேன் கமெண்ட்
நீங்க நீங்க எனக்கு தெரிஞ்சு தம்பிக்கு தான். அடிச்சேரி அடிச்சேரி அவ்வளவுதான். தென்னை தென்னை மரம் மட்டை இருக்குது, ஸ்பெஷல் ஐட்டம் அதுதான். கரெக்டா சாப்பிட்டீங்கன்னா அடி.
சத்தியமா சாப்பிட்டுருக்காரு. என்ன சொன்ன ஃபர்ஸ்ட் சைடுல விட்டு டிஃபன் பாக்ஸ் எடுத்துருவோம்.
கப்பல் ஓட்டு கொடுத்து
நாலு நாலு நிமிஷம் ரீச் ஆக போகுது.
சாப்பிடு. நீ முதல்ல சிக்கன் எடுத்து சாப்பிடு.
ஜெயிக்கிறோம்.
டீம் நம்ம டீம் தான் ஜெயிக்கணும்.
ஏழு நிமிஷம் ஆக போகுது. பயமா இருக்குது.
சம்பத்கான் பாத்துக்கங்க.
ஆ ம் மக்கள் சாப்பிடுவங்க கொஞ்சம் பொறுமையாக சாப்பிட்றேன். அது இன்னும் லேட் பண்ணிட்டே இருக்காங்க.
இல்ல இல்ல சொல்லியிருந்தீங்கன்னா சாப்பாடு சாமானை கூப்பிட்டுருப்பேன்ல.
எங்க டீமு என்கரேஜ் பண்ணிங்க ஐயா. தயிரோடு நீ கலந்து அடிக்கிற.
அடங்க அப்பா, ஏ கபாலத்தவே உருட்டி எறிகிறாரு.
இல்லை இல்லை எல்லாத்தையும் அழிங்க.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ஃபஸ்ட்டு இருந்து ஆரம்பிப்போம்.
நீ போய் பரோட்டா எடுத்துட்டு.
மறுபடியும் முதல்ல இருந்தா எங்களால் எல்லாத்துக்கும் அட்ஜஸ்ட் செய்யாது.
எனக்கு என்னவோ தம்பியும் சம்பத்கானும் ஜெயிச்சிருவாங்க.
ஆ
மணி ஒன்பதரை நிமிஷம் ஆச்சு. சம்பத்கான் முடிக்க போறாரு. எல்லாம் கிளாப் பண்ணுங்க. சம்பத்கான் ஃபர்ஸ்ட்,
ஏ முடிஞ்சது.
சம்பத்கான் ஃபர்ஸ்ட்.
ஏய் உனக்கு
எழுந்திருங்க.
குட்டி சம்பத்துக்கானது செகண்ட் ப்ரைஸ் நினைக்கிறேன்.
சம்பத்கான் ஜெயிச்சிட்டாரு.
ம்
உங்க இலையே சாப்பிட சொன்னா பக்கத்துலயும் சேர்ந்து சாப்பிடுறீங்க.
ஆனால் சாப்பிட்ட ரொம்ப நேரம் வெயிட் பண்ண முடியாது.
பக்கத்துல சாப்பிட்டு இருக்காரு. முடிச்சுட்டு அங்க போலாங்கிறீங்க.
ஆமாம், அப்புறம் ஏமாத்த பார்க்குறீங்களா?
இது ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ், செகண்ட் பேட்டிங் பார்க்கணும் நாங்க.
மறுபடியுமா?
அப்புறம் அப்புறம் இது சாப்பிடு. இது எதுக்காகங்க?
ஐயோ வேற ஜலத்தி
மறு சாப்பாடே வாங்கல.
ஏங்க சம்பத்கானுக்கு மறுபடியும் சாப்பாடு போடுங்க, பத்தலையாம்மா.
இதோ நம்ம மக்களோட சேர்ந்து ஒரு டைம் சாப்பிடுவோம்.
எல்லா கோட்டையும் அழிங்க மறுபடியும்.
தம்பி முட்டை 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 சாப்பிட போறாரு தம்பி.
ஆ ஆ
அவர் எந்திரிச்சிட்டாரு, விடக்கூடாது.
நீங்க கடைசி வரைக்கும் உட்காரணும்.
அதெல்லாம் இல்ல, அதெல்லாம் எக்ஸசைஸ் பண்றேன். ட்ரிங்க்ஸ் பிரேக்.
போய் தோட்டத்தை ஒரு ரவுண்டு சுத்திட்டு வாங்க.
சின்ன பையன் இவன் கூட சாப்பிட்டான், திணறிட்டு இருக்காரு.
சாப்பிட்டாச்சு.
வாய்க்கு கூட கையில கை தட்டிடுவோம்.
சேலஞ்சுக்கு முன்னாடி வார்ம் அப்லாம் போய் பண்ணிட்டு வந்தார். ஓடிட்டுலாம் ஓடியாடுறாராம்மா. இது வரைக்கும் கிடைக்காதுல. யாரு தோக்குறாங்களோ அவங்க செயின் அவுத்து கொடுத்துடணும். ஜெயிச்சவங்களுக்கு செயின் அவுத்து கொடுத்துடணும். டீலா? ஓகேவா?
ரெண்டாவது
மறுபடியும் மறுபடியும் சோறு போடுங்க.
ஆ ரெண்டாவது முடியுது, ரெண்டாவது முடியுது.
ரெண்டாவது பிரைஸ், ரெண்டாவது பிரைஸ். சீக்கிரம் சாப்பிடு.
Clap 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 clap. தம்பி இலையெல்லாம் முடிச்சிட்டான். ஒரு சின்ன பீஸ் தான் இருக்கு. முடிஞ்சு. கிளாப். ரெண்டாவது முடிஞ்சு. ஒருத்தர் போட்டிக்கு பயந்து ஒருத்தர் ஓடுறாருங்க. ஃபர்ஸ்ட் வந்து சம்பத்கானு, ரெண்டாவது வந்து தம்பி, மூணாவது நீங்க சாப்பிட்டாதானே.
மூணு தான் பெருசு.
முடிக்கணும். ஆ நீங்க முடிக்கணும். இன்னும் முடிக்கல.
சாப்பிடணும்னா
முடிப்பாங்க. எனக்கு போட்டி நீ யாரும் இல்லைல்ல, நான் மெதுவாக சாப்பிடுவேன்.
இங்க பாரு, மஸ் மசாலாலாம் இருக்கு. ஐயா
அப்படியெல்லாம் இல்லை, மசாலா வேஸ்ட் பண்றீங்க.
சார் சாப்பிடுவேன்.
வெங்காயமும் எலும்பும் தான் மிச்சம்னு சொன்னேன் நான்.
நன்றி மசாலாவே நீங்க எப்படி பிரிச்சு வைக்கலாம்?
பத்தொன்பது நிமிஷத்துல சிறப்பாக சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. யார் அப்படின்னா சம்பத்கான், அதுக்கப்புறம் குட்டி சம்பத்கான், இவர் தான் அவரு பெத்த பீஸ், ரெண்டாவது பெத்த பீஸ், மூணாவது வந்து இவர். நடுவில் ஒருத்தர் போட்டியிலேருந்து பயந்து ஓடிட்டாரு. எங்க அவரு?
நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கோம், போட்டியில் தோத்தா செயினை கழட்டி கொடுத்துடணும்.
நான் விட்டு கொடுத்துட்டு விட்டு கொடுத்துட்டு
என்ன பண்றீங்க? செயின் இழுக்க இருக்கா இல்லையா கழுத்துல?
எனக்கு கொண்டு போய் கழட்டி வச்சுட்டு வந்துட்டாரு.
முதல்ல
இல்ல கார்ல வச்சுட்டு வந்துட்டாரு.
நம்ம சப்ஸ்கிரைபர்னால அவரை மன்னிச்சு விட்டுறலாம்.
ஆயிரம் தான் நம்ம சப்ஸ்கிரைபர்.
நான் கூட நினைச்சேங்க தம்பி தான் லாஸ்டா வருவான்னு. ஆனா அவரை ஓவர் டேக் பண்ணாம பாருங்க, எனக்கு அதுதான் பெரிய ஆச்சரியமா இருக்கு. தம்பி எப்படி சாப்பிட்டீங்க? டேஸ்டா இருந்துச்சா இல்ல சாப்பிடணும் போட்டியில சாப்பிடணும்னு நினைச்சு சாப்பிட்டீங்களா? எப்படி சாப்பிட்ட அனுபவம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிருங்களேன்.
எல்லாமே சூப்பராக இருந்தது. வீட்டில் செய்கிற மாதிரி இருந்தது.
இப்போ என்னன்னா ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் நம்ம ஆயிரம் ரூபா, ரெண்டாவது ப்ரைஸ் ஐநூறுரூவா, மூணாவது ப்ரைஸ் இரநூறுவா அப்படின்னு சொல்லியிருந்தோம்.
அவர் அந்த பணத்தை கொடுப்பார்.
போட்டி விட்டு ஓடினதுனால அந்த கடையில அவர் வரமாட்டாரு. மொத்தமா மூணு பேர் இருக்காங்க. மூணு பேர் யாருன்னா சம்பத்கான் தம்பி, அதுக்கப்புறம் இவரு. இதுல வந்து சம்பத்கான் ஆல்ரெடி நம்ம டீம்ன்றதுனால சம்பத்கான் கணக்குல வரமாட்டாரு.
வராது, வரமாட்டாரு.
அப்போ மொத்தமே மூணு பிரைஸ் தான். ஒருத்தர் போட்டி விட்டு ஓடிட்டாரு, அப்போ ரெண்டு பிரைஸ் தான். ரெண்டு பிரைஸ்ல ஃபர்ஸ்ட் பிரைஸும் ரெண்டாவது பிரைஸும் தம்பிக்கு தான். நன்றி. அடுத்து மூணாவது பிரைஸ் இவருக்கு. அதாவது இது வந்து எந்த போட்டியும் கிடையாது, ஜாலிக்காக அப்படியே எல்லாமே இருந்துச்சு. எப்படி இருந்துச்சு உங்க அனுபவம் சொல்லுங்க.
அண்ணா நல்லா இருந்துச்சு.
சொல்லுங்க உங்க அனுபவத்தை சொல்லுங்க.
அப்படிங்கிறது சாப்பாட்டுக்காக இல்லை, ஜஸ்ட் ஃபன், அதுக்காக தான் போட்டிக்காக சாப்பிடல.
ஆமாம், என்னன்னா வாலண்டியரியாக இவர் வரல, நான் போட்டி கலந்துக்கிறேன்னு. நாங்கள் ஒரு டீம் டீமாக பிரித்து அவங்க பிடிச்சி தள்ளி விட்டாங்க இவரை. அவரும் வந்து வலுக்கட்டாயமாக வந்து மாட்டிக்கிட்டாரு, அவங்க டீம் வந்து தள்ளி விட்டாங்க அவரை. இவ்வளோ நேரம் நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. சப்ஸ்கிரைபரோட ரொம்ப நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணிடுங்க. டாட்டா சொல்லிடலாமா? பாய்.